Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் வழுக்கம்பாறை. இதில் வந்துட்டு ஒரு 88 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. 16 அடி பாதையில். இது வந்து ஒரு லோ ப்ரைஸ் லேண்டுன்னு சொல்லலாம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு 45 தென்னை மரங்கள் நிற்குது, 40 தேக்கு மரம், மகாகனி மரங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய மரம் ஒரு 8 மரங்கள் பக்கத்தில் நிற்குது. சப்போட்டா ஒரு 4-5 மரம் நிற்குது. மேங்கோ ட்ரீஸ் வந்துட்டு ஒரு 10 மரங்கள்கிட்ட நிற்குது. ஸோ இது வந்து ஃபுல்லி ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி அதில் வந்துட்டு ஆட்டு பண்ணை எல்லாம் போட்டு ஆட்டு பண்ணை ஷெட்டெல்லாம் போட்டு இருக்குது. அந்த இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல வாட்டர் சப்ளை உள்ள area, free current pump set இருக்குது. வாட்டர் டேங்க்கு தொட்டி, பெரிய தொட்டி கட்டி இருக்குது. ஸோ பண்ணைகள் வைக்கிறதுக்கும் இது பர்ஃபெக்டாக இருக்கும். 16 அடி இருக்கிறதுனால நமக்கு வந்து வண்டிகள் வந்து போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். பக்கத்தில் கரண்ட் இருக்குது, பக்கத்தில் வலைகள் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ண நல்ல நல்ல ஏரியா. ஸோ உங்களுக்கு சென்ட்டுக்கு வந்து 1 லட்ச ரூபா தான் ஓனர் கேட்குறது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கிடலாம். ஸோ இது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை காணிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.